வணக்கம், நமஸ்காரம். நான் சுகவனம் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிறது பார்த்தோன்னா, மது அருந்தாமை, போதைக்கு அடிமையாகாமல் இருத்தல். இந்த மது அருந்தாமை அப்படிங்கிறது நம்ம பேச போகிறோம். இந்த மது வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நிறைய மனிதர்கள் குடிக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு மேலே வந்து குடி போதைக்கு அடிமையாயிருக்காங்க. தினக்கும் வழக்கமாக குடிக்கிறாங்க, குடிகாரர்களாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, ஒருத்தர் குடித்தாருன்னா அவர் மட்டும் பாதிக்கப்படலை, அவருடைய மனைவி, குழந்தைகள், அப்பா, அம்மா, சகோதரர்கள் எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. இது அரசாங்கம் வந்து அவங்க வந்து டாஸ்மாக் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வச்சு விற்கிறாங்க. அரசாங்கத்தை நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு வருமானம் வரணும்னு விற்கிறாங்க. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, குடிமக்களாகிய நாம் குடிக்காமல் இருந்தால் நம் வீட்டுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுடைய ஒவ்வொரு படத்துலையுமே குடி வீட்டுக்கும் கேடு நாட்டுக்கும் கேடுன்னு போட்டிருப்பாங்க. அதே மாதிரி குடிக்கிறதுனால என்னென்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு பார்க்கலாம். அதே மாதிரி இந்த குடிங்கிறது இது வந்து ஒரு தொடராக பண்ணணும்னு தான் நம்ம நினச்சின்னு இருக்கோம். ஏன்னா ஒரு முழு அனாலிசிஸ் கொடுக்கணும், இதை வந்து தெளிவாக சொல்லணும். இப்போ யாரையும் நம்ம அரசியல்வாதிகளையோ எதையுமே திட்ட போகிறதில்ல. இது என்ன பிரச்சனை, இது எப்படி நம்மளை தீர்த்துக்கலாம் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறோம். அது எப்பயுமே நான் சொல்லுவேன், நம்மளுடைய பிரச்சனைகள் நம்ம தான் ஒரு அன்பு வழி, அமைதி வழி, அற வழி, அகிம்சை வழி, ஒரு இனிய வழியில் தீர்த்துக்கணும். சரி, இது எப்படி தீர்க்கிறது? இந்த மது பழக்கம் எப்படி வருது பசங்களுக்கு? பார்த்திங்கன்னா இப்போ வந்து சில பசங்க வந்து பள்ளிகள்லேயே குடிக்கிறாங்க அப்படின்னு வந்து நிறைய வீடியோலாம் கூட வருது. பள்ளி பெண்கள், பள்ளி பசங்க, ஒரு 8வது 10வது படிக்கிற பசங்களாம். இது மனசுக்கு மிகவும் வேதனையாக இருக்குது. அந்த காலத்துலாம் பார்த்திங்கன்னா ஒரு 20 25 வயசுக்கு அப்புறம் அவன் வேலைக்கு போய் சம்பாதிச்சு அப்படியே குடிப்பழக்கத்தை அடிமையாவான். அதுவே ரொம்ப கம்மி தான், 100ல் ஒருத்தர் 2 பேர் தான். அதே மாதிரி 1980களில் படங்கள்லேயே ஒருத்தர் குடிக்கிறார் அப்படின்னாலே அவர் ரொம்ப கெட்டவர் அப்படிங்கிற மாதிரிலாம் படம் வந்திருக்கு. தியாகம்னு ஒரு படம், சிவாஜி படம். அவர் குடிக்கிறார் அப்படிங்கிறதுனாலே அந்த ஊரே அவரை வந்து திட்டும். ஸோ இந்த மாதிரிலாம் படம் எடுத்த காலம் இருக்குது. 40 வருஷம் தான், 40 45 வருஷத்துக்கு முன்னே. அப்போ வந்து நம்மளுடைய கலாச்சாரங்கள் நிறைய இருந்தது, படங்கள் எல்லாம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, இப்போ வந்து மாறி மாறி போய் இப்போ படங்களில் பிரச்சனை என்னென்னா, குடிக்கிற மாதிரி ஒரு ஹீரோவை காமிக்கலைன்னா அவன் ஹீரோவே இல்லைங்கிற அளவுக்கு படங்கள் ஆயிடுச்சு. இப்போ எல்லா படத்துலையும் மச்சி எப்போ குவார்டர் போடலாம், எப்போ கட்டிங் போடலாம். அதே மாதிரி எல்லா சினிமாலையும் பார்த்திங்கன்னா பெரும்பாலான சினிமாக்களில் அந்த காலத்துலலாம் ஒரு ஹோட்டலுக்கு போனாங்கன்னா காஃபி சாப்பிடுவாங்க, மசால் தோசை சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் ஜெய்சங்கர், நாகேஷ் அந்த மாதிரி படங்கள்லாம் வரும். அதே மாதிரி ரவிச்சந்திரன், அந்த மாதிரி முத்துராமன், எத்தனையோ படங்கள், சிவாஜி, எம்ஜிஆர் ஹோட்டலில் போனால் சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி காமிப்பாங்க. இப்போ எல்லாமே எல்லா படத்துலையும் பாருங்கள், நீங்கள் வேணால் பாருங்கள், 100க்கு ஒரு 90 படங்களில் குடிக்கிற மாதிரி காமிக்காத படமே கிடையாது. என்ன இப்படி ஒரு கேவலமான நிலைக்கு படம்லாம் போயிடுச்சு அப்படின்னு நம்ம ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் தயவு செஞ்சு நான் படம் தயாரிப்பாளர்களை, அதே மாதிரி ஹீரோக்கள், அந்த கதாநாயகர்கள், அவங்ககிட்ட நான் வேண்டிக்கிறது என்ன, தயவு செஞ்சு உங்கள் படங்களில் குடிக்கிற மாதிரி காமிக்காதுங்க. என்னமோ தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க, குடிக்கிற மாதிரி காமிச்சா தான் படம் ஓடுன்னு. எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அவர் படத்தில் குடிக்கிற மாதிரி எடுத்ததே கிடையாது. ஒளி விளக்குன்னு ஒரே ஒரு படத்தை தான் அவர் மது அருந்துற மாதிரி இருக்கும். அத்தனை படங்களையும் மது அருந்தாத மாதிரி எடுத்து அத்தனை படங்களும் சூப்பர் டூப்பர் வெற்றி, தோல்வி காணாத ஒரு கதாநாயகனாக இருந்தார். எம்ஜிஆர் கிட்ட நீங்கள் கற்றுக்க வேண்டிய பாடம் அது. இந்த டேர்னிங் பாயிண்ட் யாராவது ஒரு ஹீரோ ஆரம்பித்து வைக்கணும். ஆக்சுவலாக கமல்ஹாசன் சொல்லியிருக்காரு, அவருடைய நிறைய படங்களை 10-15 வருஷமாக குடிக்கிற மாதிரி காமிக்கிறதே இல்லைன்னு. அது உண்மைதான். கமல்ஹாசன் படங்கள்லாம் அவ்வளோவா குடிக்கிற மாதிரி இருக்காது சீன்ஸ். ஆனால் மற்ற நடிகர்களும் இப்போ வந்து நிறைய நடிகர்கள் நான் பார்த்துருக்கேன், அந்த மாதிரி குடிக்கிற மாதிரி காமிப்பாங்க. இப்போ தலைவாங்கிற ஒரு படத்தில் விஜய் பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டே வாங்கண்ணா வணக்கங்கண்ணான்னு பாட்டெல்லாம் பாடுவார். ஸோ அதனால் நான் தயவு செஞ்சு அந்த பெரிய நடிகர்லாம் வேண்டிக்கிறது என்ன, நீங்கள் குடிக்கிற மாதிரி காமிச்சா அதை பார்த்து நிறைய பேர் குடிப்பாங்க. அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் ஸ்டைலாக சிகரெட் தூக்கி போடுறதை பார்த்து நிறைய பேர் சிகரெட் பிடிக்க ஆரம்பித்தாங்க. அது வந்து அவர் ரஜினியாக ஒரு தடவை ஒரு இன்டர்வியூ பண்ணும்போது சொன்னார், நான் அது வந்து படத்துக்கோசம் நீங்களாம் பண்ணாதீங்க அப்படின்னு. ஆனால் இப்போ நான் ரிக்வஸ்ட் பண்ணுறது என்னென்னா, ஹீரோ கிட்டலாம் நீங்கள் படத்தில் கூட குடிக்கிற மாதிரியோ புகைப்பிடிக்கிற மாதிரியோ காமிக்காதீங்க. அதே மாதிரி இன்னொரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா, எல்லா சினிமாலேயும் ஒருத்தனுக்கு பிரச்சனை வந்தாலே தண்ணி அடிக்கிறதுன்னு காமிப்பாங்க. என்ன இது கொடுமையாக இருக்குது. ஒரு மனிதனுக்கு பிரச்சனை வந்தால் மனைவி கிட்ட பேசுவான், இல்லை அப்பா அம்மா கிட்ட பேசுவான், இல்லை அட்லீஸ்ட் ஒரு பென் அண்ட் பேப்பர் நோட் புத்தகம் எடுத்து அவனோட பிரச்சனையை அலசி ஆராய்வான், இல்லை நண்பர்கள்ட்ட பேசி தீர்வு காணுவான். ஆனால் இன்றைக்கி எல்லா படங்களையும் என்ன காமிக்கிறாங்கன்னா, ஒரு பிரச்சனை வந்தாலே போய் குடிக்க ஆரம்பிச்சிருவான். இப்போ என்ன நினச்சிட்டு இருக்காங்க இந்த படம் பார்க்குறவங்களாம், வீட்டில் பிரச்சனை வந்தாலே குடிக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஒய்ஃபோட பிரச்சனை, குழந்தைங்களோட பிரச்சனை, இல்லை அப்பா அம்மாவோட பிரச்சனை, பிரதர் சிஸ்டரோட பிரச்சனை, காதலியோட பிரச்சனை, எங்கே பிரச்சனைலாம் குடிக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் மதுவை பற்றி சொல்லணும். மது வந்து ஒரு தேவையில்லாத ஆகாரம். மனிதனுக்கு தேவையே இல்லை அந்த உணவு. இப்போ நமக்கு அத்தியாவசிய தேவைகள் நிறைய உணவு சொல்லுவாங்க. அந்த உணவில் அது வரவே வராது. நீங்கள் பழங்கள் சாப்பிட்ணும், காய்கறிகள் சாப்பிட்ணும், ஒரு பியூர் வெஜிடேரியனாக கூட வாழ்ந்துடலாம். அடுத்து வேகன் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. வேகன் பார்த்திங்கன்னா பால் பொருட்களும் சாப்பிடாம, பால், தயிர், வெண்ணெய், நெய், மோர் இந்த அஞ்சும் கூட சாப்பிடாம இருக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு உயர்ந்த தத்துவங்கள் போயிட்டுருக்கும்போது குடிப்பது என்னமோ மிகவும் தேவை போல் காமிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு முறை இப்போ நான்லாம் வந்து எனக்கு என் நினைவு தெரிஞ்சாலும் இது வரைக்கும் நான் குடித்தது கிடையாது. I am a teetotaler, pure vegetarian, மாமிச உணவுகள் சாப்பிட்றது கிடையாது. ஸோ இதில் இது வந்து நான் எல்லாருக்குமே போதிச்சுட்டு வரேன். ஏன்னா மாமிச உணவுகள் மிகவும் விலை கூடையாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு மாமிச உணவுகள் சாப்பிடாதீர்கள். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நம்ம பாரம்பரிய உணவுகள் இட்லி, தோசை, சாப்பாடு இதெல்லாம் சாப்பிடுங்க. இது கூட பார்த்திங்கன்னா பிரியாணின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. பிரியாணி எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதுவும் கடைகளில் பண்ணுற பிரியாணி ஒரே காரமாக இருக்கும், எக்கச்சக்க கிராம்பை போட்டிருப்பான், சாப்பிட்டாலே புறைய வரும், வயிறுலாம் எரியும் கப கபன்னு. அதனால் பிரியாணி எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு பிடிச்சதெல்லாம் வெஜிடேரியன், இட்லி, தோசை, மசால் தோசை, வடை, பொங்கல் இந்த மாதிரி ஐட்டங்கள் தான். அந்த மாதிரி நல்ல ஒரு பியூர் வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டாக பார்த்து, நல்லா உடுப்பி ரெஸ்டாரண்ட்டு பார்த்து அங்கே போய் அருமையான இந்த மாதிரி வெஜிடேரியன் ஃபுட்டு சாப்பிட்றது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் வந்து நம்மளோட பாரம்பரிய உணவுகள் இட்லி, தோசை போன்றவை இதெல்லாம் எவ்வளோ சிறப்பாக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி நம்மளுடைய நம்ம தர்மம், நம்ம பாரம்பரியம், பாரத பாரம்பரியம் அது வந்து ஒரு மிக உயர்ந்தது. அதை வந்து நம்ம கடைபிடிக்கணும். அதனால் மது அருந்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இது நான் எல்லாருக்கிட்டுமே சொல்லியிருக்கேன், தயவு செஞ்சு மது அருந்தாதீங்க. மது அருந்துனா பிரச்சனை ஜாஸ்தியாகுது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், ஒரு மது அருந்த போகிற ஒரு 20 வயசில் ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுப்போம், 60 வயசு வரைக்கும் குடிக்கிறாருன்னு வச்சுப்போம். இப்போ நான் சில பேர்லாம் நான் சும்மா கேட்பேன், எப்பா மது அருந்துற மாதம் எவ்வளோ செலவாகுது? சில பேர் 5000 சொல்லுவாங்க, சில பேர் 10,000 சொல்லுவாங்க. என்னோடய நண்பர் ஒருத்தர் எனக்கு 30,000 40,000 செலவாகுங்கிறாரு. நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். அவர் வந்து பிஸ்னஸில் சம்பாதிக்கிறாரு, அந்த மாதிரிலாம் சம்பாதிக்கிறார். இருந்தால் கூட 30,000 40,000த்துக்கு ஒரு மாதத்துக்கு குடிப்பீங்களா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு கேட்டேன். அந்த பணத்தை சேர்த்து வைக்கலாமே. ஒன்றும் இல்லை, மாதம் ஒரு 5000 ரூபா குடித்தாலே 20 வயசுலேருந்து 60 வயசு 40 வருஷம் குடித்தா கிட்டத்தட்ட அதை வந்து நீங்கள் அந்த பணத்தை சேமித்து அதை வட்டியெல்லாம் போட்டு பார்த்தா 2 கோடி 3 கோடி வருது. ஒரு 3-4 ஃப்ளாட் வாங்கி போட்டுட்டு நீங்கள் ரிட்டையர் ஆன பிறகு கிட்டத்தட்ட இப்போயே ஒரு ஃப்ளாட்டுக்கு 20,000 30,000 வாடகை வருது. 1-1.25 லட்சம் உங்களுக்கு வாடகை வருங்க. எந்த கவலையும் இல்லாமல் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். அப்போ என்னத்துக்கு தேவையில்லாமல் தனி இந்த மதுவை குடிக்கிறீங்க? இதுக்கு பலவித பேர் வர, தண்ணி அடிக்கிறது, குவார்ட்டரு, கட்டிங்கு. இந்த குவார்ட்டரு கட்டிங்கு மச்சி இல்லாத படமே இல்லை இன்றைக்கி. இந்த மாதிரிலாம் கொடுமையாக போயிட்டுருக்கு. அதனால் எனக்கு என்னென்னா இதில் கோபம்லாம் ஒன்றும் கிடையாது, வருத்தம் தான். ஏன்னா மது அருந்துதல் அப்படிங்கிறது இப்போ நான் வந்து காந்தி அமைதி நிறுவனத்துலேருந்து மது அருந்தாமை, புலால் உண்ணாமை, அந்த மாதிரி தர்ம வழியில் செல்வது எல்லாம் நான் வந்து எல்லாருக்கும் எடுத்து உரைச்சிட்டு இருக்கேன். இப்போ மாண்புமிகு பிரதம மந்திரி மோடி அவர்களும் பார்த்திங்கன்னா ஒரு நேர்மையான மனிதர்.
புனிதமான மனிதர். அவர் வந்து மனிதர்கள் புனிதர் என்று சொல்லலாம். புனிதர் பட்டம் மோடி அவர்கள் தான் மிகவும் தகுதியானது. அவர் ஒரு லஞ்சம் வாங்குறது கிடையாது. ஒரு பைசா வந்து அரசு பணத்தை இப்போ கூட பார்த்தீங்கன்னா வந்தே பாரத் ட்ரெயினில் டிக்கெட் வாங்கிட்டு ஏறுறாரு. எவ்வளோ ஒரு அற்புதம் பாருங்கள். அவரெல்லாம் பார்க்கும்போது நம்ம இங்கே லஞ்சம் ஊழல் அரசியல்வாதி பார்க்கும்போது அவர் கால் தூசுக்குள்ளே இவங்கெல்லாம் சமம் கிடையாது. 10 லட்சம் கோடி கொள்ளையடிக்கிறாங்க. கொள்ளையடிக்கிறவனை பிடிச்சா பழிவாங்கல் நடவடிக்கைன்னு சொல்கிறாங்க. எங்க பழிவாங்கல் என்னங்க? இப்போ ஒரு 10 ரூபா ஒருத்தன் லஞ்சம் வாங்கினாலும் அவனை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க கவர்மெண்ட்டில். 1000 கோடி, 2000 கோடி, 5000 கோடி, 10,000 கோடி, 60,000 கோடி கொள்ளையடிக்கிறான். அவனை பிடிச்சா பழிவாங்கல்னு தவறாக பேசுகிறாங்க. அது பத்திரிக்கை துறையிலையும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி மதுவுக்கு அடிமையாக இருக்காங்க. நிறைய பத்திரிகை ரிப்போர்ட்டர்ஸ் பார்த்திங்கன்னா அவங்க மெயினாக எதிர்பார்க்குறத இந்த குவார்ட்டர் கிடைக்குமா அப்படிங்கிறது. இந்த மாதிரி சில பத்திரிகைலாம் எதிர்பார்க்குறாங்க. நானே முன்ன ஃப்ரீலான்ஸ் ரைட்டராக இருந்திருக்கேன் 1990லேருந்து 98 வரைக்கும். அப்போது பகுதி நேரமாக போய் எழுத போவேன். நான் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆர்டிக்கல் அந்த மாதிரிலாம் எழுதணும்னு எழுதுவேன். ஆனால் அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பத்திரிகையாளர்கள் வந்து ஒரு பார்ட்டிக்கு வந்து எப்போ வந்து சரக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்ப்பாங்க. எனக்கு வருத்தமாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும், வேதனையாகவும் இருக்கும். எப்பா குடித்தா அவன் உடம்புல கெட்டுப்போகுது, வயிறு கெட்டுப்போகுது, உன்னோட கல்லீரல் கெட்டுப்போகுது, உன்னோட அதே மாதிரி ரொம்ப தொடர்ந்து குடித்தவங்க பார்த்திங்கன்னா சிந்தனையாக மழுங்கி போயிடும். ஒரு மாதிரி கேராக உட்காந்துருப்பான், அவன் ப்ரொடக்டிவிட்டியே போயிடும். வீட்லேயும் மந்தமாக இருப்பான். சில பேர் இன்னும் நிறைய குடிச்சிட்டு அப்படியே ஃப்ளாட்டாகி விழுந்துருவான். இதனால் வீட்டில் மனைவிகள்லாம் அவங்கள விட்டு விலகக்கூடிய விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. அதனால் இப்போ வந்து நான் அதெல்லாமும் நான் கருத்தில் கொண்டு யாரும் குடிக்க வேண்டான்னு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த கொக்கோ கோலான்னு ஒரு பானம் இருந்தது, அது எல்லோரும் குடிச்சிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அந்த கொக்கோ கோலா கெடுதல் கெடுதல் கெடுதல்னு சொல்லி இப்போ கொக்கோ கோலா குடிக்கிறதே நிறைய பேர் நிறுத்திட்டாங்க. மிக குறைந்த அளவு தான் கொக்கோ கோலா குடிக்கிறாங்க. அதனால் அந்த கம்பெனிக்கான இந்துஸ்தான் யூனிலிவர் லிமிடெட், பன்னாட்டு நிறுவனம் யூனிலிவர் லிமிடெடோட இது இந்தியன் நிறுவனம், இந்திய நிறுவனம். அவன் என்ன பண்ணுறான்னா இப்போ கொக்கோ கோலா ப்ராடக்ட்டையும் குறைச்சிட்டான். குறைச்சிட்டு இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டான், Tropicana, apple juice, orange juice அந்த மாதிரி போயிட்டான். ஸோ பாருங்கள், நம்ம எல்லோரும் ஒரு ப்ராடக்ட் அவாய்ட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக மாறிடுவாங்க. இப்போ கூட நம்ம மது அருந்துவதில் குறைச்சிக்கிட்டு சாராயம் குடிக்கிறதெல்லாம் குறைச்சிட்டோன்னா என்ன பண்ணுவாங்க, டாஸ்மாக்லாம் அப்புறம் பால் விற்க ஆரம்பிச்சிருவாங்க, தயிர் விற்க ஆரம்பிச்சிருவாங்க, மோர் விற்க ஆரம்பிச்சிருவாங்க, பதநீர் விற்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி பலவித நன்மைகள் தானாக வரும். ஒரு ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ஒரு நாட்டுக்கு வந்து ப்ரொடக்டிவிட்டி எப்போ இன்க்ரீஸ் ஆகும்னா அவங்களுடைய குடிமகன்கள் வந்து நல்லபடியாக பாடுபட்டு உழைக்கும் போது தான். எல்லாம் குடிக்க அடிமையாகி மதுவுக்கு அடிமையாகி நிறைய பேர் வேலை போயிடுது, வேலைக்கே போக மாட்டேங்கிறான், காலங்காத்தால குடிச்சிட்டு ஃப்ளாட் ஆயிடுறான். இந்த மாதிரிலாம் இருந்தாலும் அவனுக்கும் கெடுதல், அவன் வீட்டுக்கும் கெடுதல். பாருங்கள் எவ்வளோ கஷ்டம்.
எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இப்போ நாங்கள் எங்கள் ஃப்ளாட்லேயே 120 வீடு இருக்குது. நிறைய வேலைக்கு சேரும் பெண்கள் வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒவ்வொரு வீடுகளிலும் வேலைக்கு வருவாங்க. அவங்க சொல்கிற அந்த சோக கதையெல்லாம் பார்த்தா ரொம்ப வருத்தமாக இருக்கும். சில பெண்மணியெல்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி குடிச்சுவிட்டு என்னை பயங்கரமாக அடிச்சிடுவாருங்க, வர கட்டையில் அடிச்சு பாருங்க, மண்டை உடஞ்சிச்சு அப்படின்னு காமிப்பாங்க. அப்புறம் வந்து நம்ம நிறைய செய்திகள் பார்க்குறோம். ஒரு ஏதோ இந்த மதுரை கிட்ட ஒரு இடத்துல வந்து குடிச்சிட்டு புருஷனும் பொண்டாட்டி பஸ்ஸில் சண்டை போட்டுன்னு எட்டி உதைச்சி பொண்டாட்டி கீழே வந்து செத்து போயிட்டாங்க. எவ்வளோ கொடுமையான விஷயம் பாருங்கள். அண்ணன் தம்பியை கொன்று போடுறாங்க. ரொம்ப மது ஜாஸ்தியானா குடிச்சிட்டு கற்பழிப்பு, கொலை, அந்த வழிப்பறி எல்லாம் பண்ணுறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க. ஏன்னா இவங்க குடிக்கிறதுக்கு பணம் தேவைப்படுது. இந்த மாதிரி தேவையில்லாம ஒரு ஒன்றும் இல்லை. ஒரு விவசாயி என்கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார். அவர் வீட்டுக்கு அவர் இதில் தோட்டத்தில் என்ன பண்ணியிருக்காரு, 5000 ரூபா 6000 ரூபா செலவழித்து அவர் கிணத்துலேருந்து பம்ப் செட்டுக்கு வந்து லைன், எலக்ட்ரிக் லைன் போகணும்ல, அவருடைய அந்த இது சுவிட்ச் பாக்ஸ்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 100 அடி 200 அடி தள்ளி ஃபுல்லாக ஒயர் கனெக்ஷன்லாம் பண்ணி ஒரு 5000 ரூபா 6000 செலவழித்து பண்ணியிருக்காரு. மழை பெய்ய கூட நல்ல இன்சுலேட்டடு ஒயர், ஸ்ட்ராங் ஒயர் தான் போட்டிருக்காரு. ஒரு குடிகாரன் என்ன பண்ணியிருக்கான், அந்த ஒயரை வெடுக்குன்னு பிடுங்கி, ஏன்னா அது மேலே இன்சுலேஷன் இருக்கலாம், அதை பிடிச்சி பிடிங்கினா அது ஒன்றும் ஷாக் அடிக்காது. அவர் 5000 ரூபாய்க்கு போட்ட ஒயரை கொண்டு போய் 1000 ரூபாய்க்கு எடைக்கு போட்டுட்டு குடிச்சிட்டு அவர் தோட்டத்திலே ஃப்ளாட் ஆகி கிடக்கும். அப்புறம் மறுநாள் வந்து அவருக்கு பார்க்குறாரு, என்னய்யா அப்படி பண்ணியிருக்கேன்னா, ஆமாம் அவர் 2 அடி அடிச்சுட்டு போங்கிறான். அந்த மாதிரி. ஏன்னா அவனுக்கு போதை வெறி தலைக்கு ஏறிடுச்சு. அவனுக்கு வந்து அந்த போதைக்கு அடிமையானவங்க வீட்டில் பணம் கேட்பாங்க. வீட்டில் சில சமயம் இப்போ ஒய்ஃபு அப்பா அம்மாலாம் அடித்து விரட்டிடுவாங்க, ஏய் ஒன்றும் பணம் கிடையாது ஒளிஞ்சு போ அப்படின்னு சொல்லி அடிச்சு விடுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் அவன் என்ன பண்ணுறான், இந்த மாதிரி பொது இடங்களும் திருடுறது, இந்த மாதிரி எதையாவது பொருள் திருடுறது, பிட் பாக்கெட் அடிக்கிறது, நம்ம தீய வழிகளில் போகிறோம். ஸோ அதனால் இந்த தீய வழிகளில் போகாமல் நீங்கள் இருக்கணும்னா மது அருந்தக்கூடாது. இது வந்து திருவள்ளுவர், நம்ம இந்து சனாதன தர்மத்தோட மாமுனிவர். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கிட்டத்தட்ட ஒரு குறள் அதிகாரமே வச்சுருக்காரு, கள்ளுண்ணாமை. அந்த காலத்துலாம் கல் தான் குடிப்பாங்க. இப்போ பாருங்கள், அந்த கல் இறக்கிறதும் கூடாதுன்னு கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க. அந்த சாராயம் பார்த்தீங்கன்னா இந்த கரும்பு சக்கை பேகேஸ்னு சொல்கிற அதை போட்டு காய்ச்சறது, அது இன்னும் வயிற்றுக்கெடுதல், கபகபன்னு அரிஞ்சு வயிறுலாம் புண்ணாயிடுங்க. தயவு செஞ்சு குடிக்காதீங்க. இந்த சினிமாக்காரங்க தயவு செஞ்சு குடிக்கிற மாதிரி படம் காமிக்காதீங்க. இதெல்லாம் தேவையில்லாது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் 100 கோடி 200 கோடி சம்பாதிக்கிறீங்க. இன்னும் சொல்லப்போனால் வந்து இப்போ சமூக நீதி அப்படின்னு ஒரு இதெல்லாம் கூட பேசினாங்க விடுதலை டூலாம். அப்போ என்ன பண்ணணும், எல்லாரும் வர சம்பளத்தை பிரித்து எடுத்துக்கணும். ஒரு நடிகருக்கு மட்டும் 100 கோடி 200 கோடிலாம் தரக்கூடாது. அந்த படத்தில் வேலை செய்யுங்க எல்லாரும் சரிசமமாக பிரிச்சுக்கிட்டு, அதுதான் கம்யூனிசத்தில் சொல்லுவாங்க, கடைநிலை ஊழியனுக்கும் டாப் ஊழியருக்கும் உள்ளான சேலரி டிஃப்ரென்ஸ் 10 மடங்கு தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. 10 மடங்கு தான் இருக்கணும்னா என்ன, இப்போ ஒரு பெரிய சினிமா பட நடிகர் 100 கோடி வாங்கினார்னா அதை கடைசி ஊழியர் 10 கோடி வாங்கணும். லைட் பாய் 10 கோடி வாங்குறாரா, இல்லை லைட் பாய் 1 லட்ச ரூபா வாங்கினார்னா அந்த டாப் சினிமா நடிகர் 10 லட்சம் தான் வாங்கணும். அப்படி பிரிச்சுணுங்க. வர லாபத்தை எல்லோரும் பிரித்து அந்த யூனிட்டில் எத்தனை பேர் இருக்காங்க அவங்க எத்தனை பேர் பங்காக எடுத்துக்கணும். இதானே நேர்மையானது. இதானே அந்த சில விடுதலை மாதிரி படத்துலன்னு சொன்னாங்க. அதாவது ஒரு இதில் வந்து ஃபேக்ட்ரியில் சர்க்கரை உற்பத்தி ஆகுதுன்னா 2 ரூபா உற்பத்தி ஆகுதுன்னா 3 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அந்த 1 ரூபா வந்து அந்த ஊழியர்களுக்கெல்லாம் தரணும். அதே மாதிரி தான் சினிமாலையும் பண்ணணும். சினிமாவில் வந்து அந்த விஜய் சேதுபதி மாதிரி அந்த நடிகர், அந்த டைரக்டர் அவங்களாம் என்ன பண்ணணும், அடுத்த முறை அவங்க படம் எடுக்கும்போது அந்த படத்தில் வர பணத்தை பிரித்து எல்லாருக்கும் சமமாக லாபம் கொடுக்கணும். நடிகருக்கு 100 கோடி 200 கோடிலாம் கொடுக்கக்கூடாது. ஏங்க எதுக்குங்க அவ்வளோ பணம்? உழைச்சா அவங்களுக்கு என்ன மிஞ்சி போனால், இப்போ ஒன்றும் இல்லை, பெரிய பெரிய படிப்பு படிச்சுன்னு என்ன பண்ணுறாங்க, மாதம் 1 லட்சம் இருக்காங்க, 2 லட்சம் இருக்காங்க, மிஞ்சி போனால் 10 லட்ச ரூபா சேலரியில் இருக்காங்க. வருஷத்துக்கு 1 கோடி சம்பாதிச்சா ஜாஸ்தி. அப்போ 2 கோடி 3 கோடி போதுமே வருஷத்துக்கு இவங்களுக்குலாம். அதுக்கு மேலே என்னத்துக்கு பணம்? இதானே சமூக நீதி. சமூகத்தில் எல்லோரும் சமமாக இருக்கணும்ல. என்னத்துக்கு உங்களுக்கு இவ்வளோ கொள்ள கொள்ளையாக பணம்? இதெல்லாம் நம்ம யோசித்து பார்த்தா ரொம்ப தர்மமான விஷயம் வந்து அவங்க அவ்வளோ பணம் வாங்கக்கூடாதுன்னு தெரியுது. அப்போ தான் ஏழைகளுக்கு அவங்க உதவ முடியும். கோடிக்கணக்கில் பணம் வாங்கிட்டாங்கன்னா அவங்க பணக்காரன் ஆயிடுறாங்க. பணக்காரன் ஆகிட்டா அவங்க ஏழைக்கு விரோதி ஆகிடுவாங்க. இதானே அவங்க எல்லா படத்துலையும் சொல்கிறாங்க, பணக்காரலாம் ஏழைகளுக்கு விரோதிங்கிறாங்க. அதனால் வந்து தயவு செஞ்சு பணக்காரன் ஆகாதீங்க. நடிகர்கள் வந்து எல்லா வர லாபத்தை எல்லாரும் சம பங்காக பிரிச்சுக்கோங்க. இது ஒரு கருத்து. இந்த மாதிரி மது அருந்தாமை வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம மது அருந்தாமைக்கு வருவோம். மது அருந்தாமையில் இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன கஷ்டங்கள், கொடூரங்கள் நடக்குது. இந்த பாலியல் வன்முறைகள்லாம் பார்த்திங்கன்னா மது அருந்துபவர்கள், சாராயம் குடிப்பவர்கள், போதை மருந்து உட்பவர்கள், இவங்க மூலமாக தான் பாலியல் வன்முறைலாம் நிறைய நடக்குது. நம்ம அந்த நீதியும் தர்மமும் காப்பாற்றணுன்னா, ஒரு நாடு ஒழுக்கமான நாடாக இருக்கணும்னா மது அருந்தது குறைக்கணும், சாராயம் குடிக்கிறது குறைக்கணும், சாராயத்தை தொடவே கூடாது. இது சாராயம் குடிக்கிறவங்களோட நான் குடிக்காதவங்கள்ட்ட தான் சொல்லுவேன், தயவு செஞ்சு அவன் குடிக்கிறானே இவன் குடிக்கிறானேன்னு சொல்லி குடிக்க ஆரம்பிச்சிடாதீங்க. இந்த ஸ்கூலில் 8ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸில் கூட சில பசங்க குடிக்கிறாங்க. தயவு செஞ்சு ஸ்கூல் படிக்கிற பசங்க சாராயம் குடிக்காதீங்க. அப்பா அம்மாவும் கொஞ்சம் பாருங்கள், என்ன பசங்க எதாவது பண்ணுறாங்களா, வித்தியாசமாக இருக்காதா, ஸ்மெல் வருதா. அது மாதிரி அப்பா அம்மாவும் குடிக்காதீங்க. சில பேர் பெண்கள் கூட குடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கன்னா கேட்கவே ஷாக் ஆகுது. பெண்கள்லாம் ஏன்னா பெண்கள் குடித்தாங்கன்னா அவங்க ஹெல்த்து பாதிக்கப்படும், கர்ப்பப்பை பாதிக்கப்படும், நாளைக்கு குழந்தை பிறப்பில் பிரச்சனை வரும். இந்த மாதிரி குடிக்கக்கூடாது, புகை பிடிக்கக்கூடாது. சில பெண்கள் சிகரெட் பிடிக்கிறதா நான் கேள்விப்படுறேன், ஷாக் ஆகிறேன் நான். இப்படி பெண்கள்லாம் சிகரெட் பிடிக்கிறாங்க, எல்லாம் பிடிக்கக்கூடாது. ஏன்னா பிடிச்சா அவங்களுக்கு தான் கெடுதல், உடம்பு கெடுதல், புற்றுநோய் வரும், செத்து போயிடுவாங்க. மது இருந்தால் சீக்கிரம் பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொன்னாங்க. மதுவும் குடிக்கிற பாவத்தை செஞ்சிங்கன்னா மரணம் சீக்கிரம் சம்பவிக்கும். நான் மயிலாப்பூரில் எங்கள் வீட்டுக்கிட்டே பார்த்தீங்கன்னா அடிக்கடி நினைவஞ்சலி போஸ்ட் ஓட்டுவாங்க. பார்த்தா 40-50 வயசுக்கு மேலே இருக்காது. இப்போ என்னோடய நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் சொந்தக்காரங்களாம் 80 வயசு 90 வயசு இருக்காங்க. ஏன்னா எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. எனக்கு வாக்கிங் போகிறாங்க, நல்ல ஃபுட்டு சாப்பிட்றாங்க, வெஜிடேரியன் ஃபுட்டு சாப்பிட்றாங்க. அதாவது நான் நீண்ட நாள் ஆயுள் இருக்கணும் அப்படின்னா குறைஞ்ச நான்வெஜ் சாப்பிட்றத குறைச்சணும். 50-60 வயசுக்கு அப்புறம் நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாது. இப்படிலாம் இருந்தால் தான் நீண்ட ஆயுள் இருக்கும். இல்லாட்டா கொலஸ்ட்ரால் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடுவாங்க. ஸோ இதனால நல்லபடியாக உயிர் வாழணும், நல்லா இருக்கணும் அப்படின்னா, அதே மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு பிராணிகள் மேலே அன்பு செலுத்தணும்னாலும் அது ஒரு உண்மை. நம்ம பிராணிகள் மேலே அன்பு செலுத்துகிறவங்க புலால் உண்ணது கூடாது. இதெல்லாமே வந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா அலைடாக இருக்குது. மது அருந்துதல் பார்த்திங்கன்னா அவங்க வந்து மாமிச உணவு சாப்பிட்றாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் சாப்பிடாதீங்க மது அருந்தார்கள். நம்ம தொடர்ந்து இந்த மது அருந்துதல் பற்றி இன்னும் நிறைய ப்ரோக்ராம் பார்ப்போம். இந்த ப்ரோக்ராமை பார்த்துட்டு மது அருந்துதல் பற்றி நான் பேசின கருத்துக்களுக்கு உங்களுடைய ஃபீட்பேக்கு தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இன்னும் மது அருந்துதல் பற்றி என்னென்ன விழிப்புணர்வு இருக்கணும். நம்ம என்னென்னா யாருமே மது குடிக்கக்கூடாதுங்க. இன்றைக்கி இந்தியாவில் 140 கோடி பேரும் மது குடிக்காமல் இருக்கணும். தமிழ்நாட்டில் இருக்க 8.5 கோடி மக்களும் மது குடிக்காமல் இருக்கணும். இதுதான் நம்ம லட்சிய நோக்கம். இது நம்ம வந்து நீங்கள் கடையை மூடுங்க, அவங்கள கடையை மூடுங்களாம் யாரும் கடையை மூட சொல்ல முடியாது. நம்மளாம் மனிதர்கள் தானே, ஆறு அறிவு படித்தவர்கள், பகுத்தறிவு உள்ளவர்கள் தானே. அறிவு உள்ளவன் பகுத்தறிவு உள்ளவன் குடிக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும் பகுத்தறிவு உள்ளவன் பகுத்தறிவான். பகுத்தறிவுங்கிறது என்ன? இதை குடித்தா உடம்பு கெடுதல். அந்த அறிவு பகுத்தறிவு இருக்குன்னு தெரியும். பகுத்தறிவு இல்லாதவன் தான் தெரியாது. அவன் குடிச்சு விடுவான், செத்து போயிடும், சீக்கிரம் செத்து போயிடும். அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன், தயவு செஞ்சு குடிக்காதீங்க. இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இல்லை அப்படி தான் குடிப்போம், சீக்கிரம் மரணத்தை தேடுவோம் அப்படின்னா பாவத்தின் சம்பளம் மரணம். அது நம்ம எதுவும் குறுக்கவே நம்ம குறுக்கவே நிற்க முடியாது. அது அவங்கவுங்க குடியுரிமை. ஒரு குடிமகனின் குடியுரிமை குடிப்பது. ஆனால் அவன் குடிக்காமல் இருக்கிறதும் அவனுடைய நல்ல எண்ணங்களின் செயல்பாடு. குடிக்காமல் இருந்தால் அவனுக்கும் நல்லது, வீட்டுக்கும் நல்லது. ஒன்றும் இல்லைங்க, ஒரு தடவை குடித்தா 400-500 ரூவா ஆகுங்கிறாங்க. அது குழந்தைங்களுக்கு போய் நல்ல சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஸ்வீட்ஸ் வாங்கி கொடுங்க, ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுங்க, நோட் புக் வாங்கி கொடுங்க, ஒய்ஃபு ஒரு புடவை வாங்கி கொடுங்க, அம்மா அப்பாவுக்கு வேஷ்டி துணி புடவை துணி வாங்கி கொடுங்க. குடி தேவையே இல்லாததுங்க. ஒரு மனுஷனுக்கு அத்தியாவசிய தேவையே கிடையாது, அது தேவையும் கிடையாது. ஏன் குடி குடிக்காட்டா சந்தோஷமாக இருக்க முடியாதா? குடி குடிக்காட்டா துக்கத்தை மறக்க முடியாதா? நம்ம துக்கம் நம்ம சந்தோஷங்க. எனது துக்கம் எனது உரிமை, எனது சந்தோஷம் எனது உரிமை. அது எதுக்கு மது குடிக்கணும் நான்? இதுதான் ஒரு சிறந்த நிலை. இதை புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா பெரிய ஆள் ஆகிடுவீங்க. இல்லை அப்படியும் நான் வந்து குடிக்க தான் குடிப்பேன்னா அது உங்கள் இஷ்டம், நான் யாரையும் தடுக்க முடியாது. குடிக்கிறவங்க குடிங்க, ஆனால் குடிக்காமல் இருங்கன்னு நான் வேண்டிக்கிறேன். அவ்வளோதான் என்னால் முடிஞ்சு நான் சொல்கிறேன். தொடர்ந்து இது மாதிரி பார்ப்போம், மேற்கொண்டு பேசுவோம். இல்லை எனக்கு யார் மேலேயும் கோபம் இல்லை, வருத்தம் இல்லை. நீங்கள் குடித்தா உங்கள் உடம்பு கெட போது, நீங்கள் சாக போகிறீங்க. நான் இதில் வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்குது? ஆனால் சொல்ல வேண்டியது என் கடமை. எப்பா குடிக்காத, குடித்தா செத்துரு. ஏன்னா அத்தனை படத்துலையுமே போடுறாங்களே. மது குடிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா குடித்தல் நாட்டுக்கு வீட்டுக்கும் கேடுன்னு போடுறாங்க. அப்போ அறிவுள்ளவன் பகுத்தறிவுள்ளவன் படித்து பார்த்தா ஓ இது இப்படி போட்டிருக்காங்கன்னு எழுத படிக்க தெரியாதுன்னா படிக்க தெரியாது, பாவம் அவன் குடிச்சானா கூட தப்பு இல்லை. எழுத படிக்க தெரிஞ்சவன் தெரியுமில்ல, அப்போ எழுத படிக்க தெரிஞ்சு ஏன் குடிக்கணும்? சரி, புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.